ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா eleventh standard old book சிறப்பு தமிழ் புக்கில் உள்ள book back உள்ள பழமொழிகளுக்கான பழமொழி நானூறு பாடல் வரி வந்து போட சொல்லி வந்து கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அதுதான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா eleventh standard சிறப்பு தமிழ் old புக்கில் பேஜ் நம்பர் இரநூத்தி அறுபத்தி நாலில் இருக்குது. மொத்தம் வந்து இருபத்தி ஏழு பழமொழிகள் இருக்குது. நம்ம வந்து ஐந்து ஐந்து பழமொழிகளாக வந்து பார்க்கலாம். ஓகே, இதில் வந்து பழமொழி, அதனுடைய பாடல் வரி, அதனுடைய கருத்து, அதுக்கான ஷார்ட்கட்டு எல்லாம் வந்து பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு பாருங்கள். முதல் பழமொழி, ஆயிரம் காக்கைக்கு ஓர்கல். இதுக்கான பழமொழி நானூறு பாடல் வரி என்ன அப்படின்னா, மறுமணத்தன் அல்லாத மாநலத்த வேந்தன் உருமணத்தனாகி ஒழுகின் அப்படிங்கிறது தான் வந்து பாடல் வரி. அதுக்கான கருத்து என்ன அப்படின்னா, அரசர்கள் அன்பு ஒன்றே கொண்டு மரத்தை வெல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மரம்னா வீரம். இப்போ அதாவது என்ன அப்படின்னா, ஆயிரம் காக்கையை வந்து விரட்டுவதற்கு ஓர் கல் போதும், அதுபோல் ஆயிரம் பகைவர்களை வெல்ல அன்பு ஒன்றே போதும் அரசருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம வந்து பொருள் பார்த்தாச்சு. இதை எப்படி வந்து இந்த பாடலுக்கு இந்த பழமொழி தான் அப்படிங்கிறத மெமரியில் வைக்கிறது ஷார்ட்டாக அப்படின்னா, நம்மளுக்கு காக்கா கூட்டத்தை பார்த்தா ரசிக்கணும் தான் தோணும், கல்லெடுத்து எரியணும்னு தோணாது. அப்படி கல்லெடுத்து எரியணும்னா மறுமணம் வேண்டும். காக்கா கூட்டத்தை பார்த்தா ரசிக்கணும்னு தான் தோணும், கல்லெடுத்து எரியணும்னு தோணாது. அப்படி கல்லெடுத்து எரியணும்னா நமக்கு மறுமணம் வேண்டும். ஓகேவா? அப்போ வந்து கல்லெடுத்து எரியணும்னா, காக்கையை கல்லெடுத்து எரியணும்னா மறுமணம் வேண்டும். மறுமணத்தன் அப்படிங்கிற பாடல் வரி வந்ததும் நமக்கு காக்கை அப்படிங்கிற ஞாபகம் வந்துடும். அடுத்த பழமொழி, இருதலை கொல்லி என்பார். இதுக்கான பாடல் வரி என்ன அப்படின்னா, பெரிய நட்டார்க்கும் பகைவர்க்கும் சென்று திரிவின்றி தீர்ந்தார் போல். இதான் வந்து பாடல் வரி. இதுக்கான கருத்து என்ன அப்படின்னா, ஏற்பன கூறி இருவரது பகைமையை வளர்த்தல் அறிவிலாரது இயல்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எனக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதான் வந்து பெரிய நட்டார்க்கும் நட்பு, பெரிய நட்பு. எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க, அந்த ஃப்ரெண்டுக்கு ஒரு எதிரி இருக்காங்க. ஓகேவா? எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க, அந்த ஃப்ரெண்டுக்கு ஒரு எதிரி இருக்காங்க. நான் இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, என் ஃப்ரெண்டுக்கிட்ட போய் அந்த ஃப்ரெண்டோட எதிரியை பற்றி தப்பு தப்பாக சொல்கிறேன். அதே மாதிரி அந்த ஃப்ரெண்டோட எதிரிக்கிட்ட போய் ஃப்ரெண்டை பற்றி தப்பு தப்பாக சொல்லி அவங்கள்ட்ட வந்து பகைமையை அதிகரிக்க செய்கிறேன். அந்த மாதிரி பகைமையை அதிகரிக்க செய்யும்போது என்னை என்னன்னு சொல்கிறாங்க, அறிவிலார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதுதான் வந்து இதனுடைய கருத்து. அதாவது இருதலை கொல்லி, ரெண்டு பக்கமும் வந்து கொல்லி வச்சுடுறோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான் வந்து இருதலை கொல்லி. அப்போ யார் ரெண்டு பக்கமும் நட்பு கொண்டாருக்கும், என்னுடைய நண்பருக்கும் நண்பரோட பகைவருக்கும் இரண்டு பக்கமும் கொல்லி வைத்து விடுவது. அப்போ இது எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாமா? நட்டார்க்கும் என்னுடைய ஃப்ரெண்டுக்கும் நண்பருக்கும் அவருடைய பகைவருக்கும் நான் ரெண்டு பக்கமும் என்ன பண்ணுறேன், இருதலை கொல்லி மாதிரி ரெண்டு பக்கமும் அவங்கள கொல்லி வச்சு விட்றேன் அப்படிங்கிறது தான் இதனுடைய ஷார்ட்கட்டு. அடுத்த பழமொழி பாருங்க, இறைத்தோறும் ஊறும் கிணறு. அதுக்கான பாடல் வரி, இறப்பவர்க்கு ஈய குறைபடும் என்று எண்ணி கரப்பவர் கண்டறியார் கொல்லோ. இதான் வந்து பாடல் வரி. இதுக்கான கருத்து என்ன பார்த்தீங்கன்னா, கொடுக்க கொடுக்க பொருள் வளரும். நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு இறப்பவர்னா நம்மளை பொருள் கேட்டு வந்தவர், அவங்க தான் வந்து இறப்பவர். நம்மக்கிட்ட வந்து பொருள் கேட்டு வந்தவர் தான் இறப்பவர். அவங்களுக்கு நான் கொடுக்க கொடுக்க வந்து பொருள் வளரும். எப்படின்னா, கிணறுல வந்து தண்ணியை இறைக்க இறைக்க என்ன வரும், கிணறுல தண்ணி ஊறும். அது மாதிரி நான் கொடுக்க கொடுக்க வந்து பொருள் வளரும். நீங்கள் இது கூட திருக்குறள் வந்து தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. கற்க கற்க வந்து அறிவு வளரும், தோண்ட தோண்ட தண்ணி ஊறுவது போல அப்படிங்கிற மாதிரி படிச்சிருப்போம். அது மாதிரி இங்கேயும் என்னென்னா கொடுக்க கொடுக்க வந்து பொருள் வளரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படின்னா தோண்ட தோண்ட எப்படி தண்ணி ஊறுதோ, கிணத்துல தண்ணி ஊறுதோ அது போல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த பாடல் வரியை வரியை எப்படி வந்து மெமரி வச்சுக்கலாம் அப்படின்னா, இறப்பவர்க்கு இறைத்து கொடு. அதாவது உன் நம்மளிடம் பொருள் கேட்பவருக்கு இறைத்து நிறைய அள்ளி கொடு. அதான் வந்து இறப்பவருக்கு அந்த ரைமிங்காக வரணுங்கிறதுக்காக இப்படி கொடுத்துருக்கேன். இறப்பவருக்கு இறைத்து கொடு. இறப்பவர்னா இந்த இருக்குது இறப்பவர், இறைத்து கொடு இறைத்தோறும் அப்படிங்கிறது ட்ரிக்கு. ஓகேவா? அடுத்தது பாருங்க, நான்காவது பழமொழி, உமி குற்றி கை வருந்துவார் அப்படிங்கிறது. அதுக்கான பாடல் வரி என்ன அப்படின்னா, தமக்குற்றதே ஆக தம் அடைந்தார்க்கு உற்றது எமக்குற்றது என்று உணரா விட்டாக்கால் அப்படிங்கிறது பாடல் வரி. அதுக்கான கருத்து என்ன அப்படின்னா, தம்மை அடைந்தாரை தாம் காத்தல் வேண்டும் அப்படிங்கிறது வந்து கருத்து. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, தமக்கு ஒரு துன்பம்னு வந்து தேடி நம்மளை வந்து தேடி வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ணணும். அவங்களுடைய துன்பத்தை வந்து தன்னுடைய துன்பமாக கருதி அவங்களை வந்து காத்தல் வேண்டும். இல்லை என்றால் உமியை குத்தி கை வலி, உமி குத்துனோம்னா கை வலிக்கும் இல்லையா, அந்த உமி குற்றி கை வலிக்கும்னு ஃபீல் பண்ணுறாங்க பாருங்க, அவங்களுக்கு ஒப்பாவருங்கிற மாதிரி ஒப்பிட்டு குறிப்பிடுறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க, தமக்கு துன்பம்னு நம்மளை நாடி வர்றவங்களை வந்து நம்ம காத்தல் வேண்டும், இல்லாட்டினா உமி குற்றி கை வருந்துவர் போல அப்படின்னு சொல்கிறாங்க. இதான் வந்து பாடலினுடைய கருத்து. இதுக்கு எப்படி வந்து ஷார்ட்கட் மெமரி வச்சுக்கிறது அப்படின்னா, தமக்குற்றது என்னவென்றால் உமி குற்றி கை வலிக்குது. எனக்கு உற்ற துன்பம் என்ன? உமியை குத்தி கை வலிக்குது. அப்போ தமக்குற்றது, தமக்குற்ற துன்பம் என்ன? உமி குற்றி கை வருது. தமக்குற்றது உமி குற்றி அப்படிங்கிறது ரைமிங்காக வரும். அப்போ தமக்குற்றது என்னவென்றால் உமி குற்றி கை வலிக்குது. அடுத்தது ஐந்தாவது பழமொழி, ஓடுக ஊரோடுமாறு. இது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். பாடல் வரி வந்து செல்லற்க சேர்ந்தார் புலம்புற செல்லாதது நில்லற்க நீத்தார் நெறி. அதுக்கான கருத்து என்ன அப்படின்னா, தம்மை சார்ந்து இருப்பவரை பிரிந்து செல்ல வேண்டாம். தம்மையே நம்பி இருக்காங்கன்னா அவங்கள விட்டு நம்ம பிரிந்து செல்ல வேண்டாம். அடுத்தது துறவியர் வழி நிற்க வேண்டும். சான்றோர் என்ன கருத்தை சொல்கிறாங்களோ அவங்க வழி தான் நம்ம நடக்கணும். அதை தான் என்னன்னு சொல்கிறாங்க, ஊருடன் ஒத்துவாள். அப்போ வந்து நீத்தார்னா துறவியர், அவங்களுடைய வழி தான் நிற்கணும், ஊரோடு ஒத்துவாள், நீயா ஒரு கருத்தை சொல்லாத அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதான் வந்து இதை எப்படி வந்து மெமரியில் வச்சுக்கிற இந்த பாடல் வரினா, ஊரோடு செல், ஊரோடு செல்ல இருக்குங்கிறத செல் மட்டும் எடுத்துக்கிடுங்க, ஊரோடு செல் அப்படிங்கிறது மெமரி ட்ரிக். ஓகேவா? மீண்டும் ஐந்து பாடலுக்கான ஷார்ட்கட்டை மட்டும் ஒரு ஓவர்வியூ மாதிரி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், என்ன சொல்கிறோம்? காக்கா கூட்டத்தை கல்லெடுத்து எரியணும்னா மறுமணம் வேண்டும். காக்கா கூட்டத்தை கல்லெடுத்து எரியணும்னா மறுமணம் வேண்டும். அடுத்தது என்னுடைய நண்பருக்கும் பகைவருக்கும் என்ன பண்ணுறேன்? இருதலை கொல்லி வைக்கிறோம். அடுத்தது இறப்பவர்க்கு இறைத்து கொடு, அதாவது இறப்பவர்க்கு இறைத்து கொடு. அடுத்து பாருங்க, தமக்குற்றது என்னவென்றால், தமக்கு உற்றது என்னன்னா உமி குற்றி கைவலிக்குது. தமக்குற்றது என்னவென்றால் உமி குற்றி கைவலிக்குது. அதான் தமக்குற்றதே ஆக உமி குற்றி கைவலிக்குது. அடுத்தது வந்து ஊரோடு செல், ஓடுக ஊரோடுமாறு செல்ல இருக்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நான் சொன்னது புரிஞ்சுதா? மெமரியில் இப்போ ஐந்து நிற்கிதா? இப்போ வந்து உங்களுக்கு வந்து இப்போ அஞ்சு பழமொழியும் பார்த்து முடிச்சிட்டிங்க. அந்த அஞ்சு பழமொழிக்கான ஷார்ட்கட் அப்படியே கீழே போட்டுவிடுங்க கமெண்ட்டில். எத்தனை பேர் வந்து இந்த ஷார்ட்கட் உடனே மெமரியில் ஏறுனுச்சுன்னு பார்க்கலாம், செக் பண்ணலாம். நீங்களே வந்து உங்களை செக் பண்ணி பாருங்கள். ஐந்து பழமொழிகளும் உங்களுக்கு மெமரியில் ஏறிட்டா அப்படிங்கிறத நீங்களே செக் பண்ணி அந்த ஐந்து பழமொழிகளுக்கான ஷார்ட்கட்டை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்மளுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.